வணக்கம், செவன் வின்ஸ்டார் டெக்னாலஜி. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபுல்லாக நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஐசிலேருந்து ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர் ப்ளஸ் மொபைலில் முக்கியமாக வரக்கூடிய ஸ்பேர்ஸ் எல்லாமே மெயினாக வந்து நம்ம மதர் போர்டு வரைக்கும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். வெறும் ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம வந்து main I C, power supply, charging I C plus ringer I C, lighting I C இந்த மாதிரி வரக்கூடிய ஐசி மட்டும் இல்லாமல் காயில், ஆசிலேட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சேல் பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாமே ஒரிஜினல் ஒரிஜினல் ஸ்பேர்ஸ். மெயினாக சொல்கிறது ரேட்டு கம்மியாக தரேன்னு நினச்சி நீங்கள் டூப்ளிகேட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரிஜினல் குவாலிட்டியில் ஸ்பேரு ஐசி ஃபிக்ஸ் பண்ணால் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். நான் செக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஐசியெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி உங்கள் கையில் இருக்க ஸ்க்ராப் போர்டு, பழைய டேமேஜான போர்டு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கிக்கிட்டு உங்களுக்கு கீபோர்டு ஃபோனோ இல்லை வந்து நம்ம வந்து மதர் போர்டு இருந்தாலும் ஸ்பேர்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை வந்து உங்களுக்கு மெயினாக வந்து ஒரு ஐசி எடுத்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் சிரமப்படுவீங்க. ப்ளஸ் அது ஐசியோட ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். இரநூறுவா முந்நூறுரூவா ரேட்டில் நம்ம ஒரு ஐசியை ஃபிக்ஸ் பண்ணுறோம், அது வருமா இல்லையான்னு தெரியாது, அது கேரண்டி இருக்காது. ஃபிக்ஸ் பண்ண கூட வரல அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம லாஸ் ஆகும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே ஐசி எடுத்து வச்சு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னால் கண்டிப்பாக ரொம்ப லாஸ் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னால் கா அதுக்காக தான் மெயினாக வந்து நம்மளுக்கு இந்த கம்மியான ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ சிம்பிளாக ஒரு ஐம்பது எழுபது ரூபா நூறுரூவாய்க்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கும்போது கண்டிப்பாக அது ஒரிஜினல் ஐசியாக இருக்கும். நல்லா கேட்டுங்க. அந்த ஒரிஜினல் கான்செப்ட் வச்சு பண்ணும்போது எல்லா ஃபோனும் சக்ஸஸ் பண்ணி ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி ஃப்ரேம்லேருந்து ஸ்பீக்கர், மைக், ரிங்கர்லேருந்து சிசி போர்டு வரைக்கும், அதே மாதிரி ஐசிஸ் மெயின் நெட்வொர்க் ஐசிலேருந்து எல்லா ஐசியுமே நம்ம வந்து ஒரிஜினல் ஐசியாகவே கொடுத்துட்ருக்கோம். அப்போ நீங்கள் ப்ராப்பராக எடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஐசியை பற்றியும் ஸ்பேர்ஸை பற்றியும் போர்டை பற்றியும் அதே மாதிரி ஸ்க்ராப் போர்டை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது சின்ன ஸ்பேர் ஸ்க்ரூலேருந்து நீங்கள் என்ன தேவைப்படுதோ கண்டிப்பாக கேளுங்க. அதையும் கண்டிப்பாக நம்ம அரேஞ்ச் பண்ணி பண்ணி தர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.